ருத்ராட்சம் அணிந்து கொண்டு இல்லறத்தில் இருக்கலாமா என்று. ருத்ராட்சம் அணிந்து கொண்டு இல்லறத்தில் தாராளமாக இருக்கலாம். ருத்ராட்சம் அணிந்து கொள்ளாத பொழுது நீங்கள் பிறர்மனை நோக்காமையை தவறினால் அது தவறா தவறு இல்லையா? தவறுதான் இல்லையா? அப்படி என்று சொன்னால் ருத்ராட்சம் அணிந்த போதும் ருத்ராட்சம் அணியாத போதும் நீங்கள் ஒழுக்கத்தை நீங்கள் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். பிறகு இந்த விடயங்களெல்லாம் எனக்கு என்னை தூய்மைப்படுத்த தான் இந்த ருத்ராட்சம், என்னை பரிசுத்தப்படுத்த இந்த ருத்ராட்சம், என்னை மேன்மைப்படுத்த ருத்ராட்சம் என்று சொல்லிக்கொண்டு ருத்ராட்சம் அணிந்த போதும் அணியாத போதும் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் சொன்னால் அந்த ருத்ராட்சத்தினுடைய மகத்துவம் தான் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். அது தன்னை தான் விரும்பி அணிதல், தன்னை தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், அவ்வளவுதான். ருத்ராட்சம் அணியாத திருநீர் தரிக்காத எத்தனையோ மகான்களும் இந்த பூமியில் வாழ்ந்துவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு நமக்கு பக்குவம் தேவைப்படுகிறது. நம்மை நாமே அடையாளம் காட்டிக்கொள்வதற்கு, நம்மை உந்துதல் செய்வதற்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுகிறது. அதையே நாம் ருத்ராட்சமாகவும் திருநீராகவும் நாம் தரித்துக் கொள்கிறோம். ஆனால் முருகப்பெருமான் இணையராய் இல்லற வாழ்வில் இருக்க, சிவபெருமானும் உமையவளும் அம்மையப்பராக இல்லறத்தில் இருக்க, நீங்கள் இல்லறத்தில் இருக்க மட்டும் இந்த ருத்ராட்சம் தடை போட்டு விடுமா என்ன? ஆதலால் ருத்ராட்சம் அணியாத போதும் பிறன்மனை நோக்காமை தவறினால் குற்றம், பிறருடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்பட்டால் குற்றம். இது ருத்ராட்சம் அணிந்தாலும் ஒன்றுதான், ருத்ராட்சம் அணியாமலும் ஒன்றுதான். ருத்ராட்சம் அணிவது என்பது உங்களுடைய உள்ளார்ந்த பேரன்பு. நாம் ஒரு குழந்தைக்கு ஆடையை அணிவித்து அணிகலன்கள் அணிவித்து அழகு பார்ப்பதை போல நம் உடம்பிற்கு, சிவபெருமான் இருக்கக்கூடிய இந்த உடம்பிற்கு, அதனால்தான் திருமந்திரத்தில் திருமூலர் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாயில் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்று சொன்னார். இந்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய இந்த உடலை நாம் அழகுபடுத்துகிறோம் திருநீராலும் ருத்ராட்சங்களாலும். இது நம்மளுடைய சுய இன்பம் தான் ஒழிய வேறொன்றும் இல்லை.
இதில் பல்வேறு முகங்கள் இருக்குது. ருத்ராட்சத்தில் ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், 13 முகங்கள் வரைக்கும் இருக்குது. இதோடைய வேறுபாடுகள் என்ன? இல்லை இது அனைத்தும் ஒன்று தான் சொல்லுதான்?
ஒரு தாய்க்கு வந்து 3 குழந்தைகள் இருக்கு. பாரதியே சொல்லிட்டான், வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்னு அவனே சொல்லிட்டான். அந்த அடிப்படையில வந்து ஒரு தாய்க்கு வந்து 3 4 குழந்தைகள் இருக்குன்னா ஒவ்வொன்றும் வேறு வேறு விதத்துல தான் இருக்கும். அதனால ஒவ்வொன்றும் தனித்தனி மகத்துவம் கொண்டதாயிருமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுல்ல. எல்லா குழந்தையும் தாய்க்கு, அதுபோல சிவபெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு இந்த அண்டத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களும் அவனுக்கு குழந்தைகள் தான். இதில் ஒரு முக ருத்ராட்சத்தை நீங்கள் அணிஞ்சாலும் எந்த முக ருத்ராட்சம் அணிந்தாலும் அது உங்களுக்கு ஒரு வகையான இன்பத்தை தான் கொடுக்குமே ஒழிய இதில் மகத்துவம் எல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாமே மகத்துவம் தான். இந்த கண்டத்தில் முருகா என்று நீங்கள் உச்சரிக்கிறீர்கள், இதை விட சிறந்த ருத்ராட்சம் உங்கள் வாழ்வில் கிடைத்து விடுமா? இதை விட சிறந்த ருத்ராட்சம் முருகா என்று அழைக்கிறீர்கள், அதை விடவா சிறந்த திருமந்திரம் உங்களுக்கு கிடைத்துவிடும்? மற்றது எல்லாமே இன்பம் தான் ஐயா, வேறு ஒன்றுமே கிடையாது.
முருகா.